பொழப்பற்ற நாசுவன் பொண்டாட்டி, a story based on the Tamil proverb. ஒரு காலத்தில் பசுமை பரப்பிய ஒரு சிறிய தமிழ்க் கிராமத்தில் நாசுவன் என்ற விவசாயி வசித்தான். தொழிலும் நிலமும் இருந்தும் அவன் சோம்பேறியாக வீட்டிலேயே காலத்தை கழித்து வந்தான். அவன் மனைவி மட்டும் குறுக்காமல் காலை முதலே பசுமாடு மேய்க்க, வீட்டு வேலை செய்ய அயராது உழைத்தாள். ஆனால் நாசுவன் எப்போதும் ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து அவளை பார்ப்பான். வேலை செய்யாமல் இருக்கிறான் என்பதாலோ என்னவோ, அவன் மனது எப்போதும் ஏதோ ஒரு கோபத்தில் இருந்தது. ஒரு நாள் அவன் மனைவிக்கு தலைவலி வந்தது. அவள் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தாள். உடனே நாசுவன் குரல் உயர்த்தினான். தலைவலி வரும் மாதிரி என்ன வேலையை நீ செய்றே? அவள் அமைதியாக ஒரு புன்னகையுடன் சொன்னாள். வேலை செய்யாதவங்களுக்கு இதெல்லாம் புரியாது, உனக்கு தெரியாததுதான். அந்த சண்டையை அருகில் கேட்ட கிராம மூதாட்டி ஒருவர் நிமிர்ந்து சொன்னார். பொழப்பற்ற நாசுவன் பொண்டாட்டி தலையை செரச்சானாம். அந்த வார்த்தை நாசுவனின் மனதில் தாக்கியது. அவன் தனது தவறை உணர்ந்தான். அன்றிலிருந்து சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு மனைவியுடன் பணி செய்யத் தொடங்கினான். பழமொழி: பொழப்பற்ற நாசுவன் பொண்டாட்டி தலையை செரச்சானாம். பாடம்: காலத்தை பயனில்லாமல் செலவிடுபவர்கள் மற்றவர்களுக்கு தொந்தரவு செய்வார்கள். உழைப்பு இல்லாதவன் குறை கூறும் வழி தேடுவான்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.